வணக்கம். எடப்பாடி டீம் வந்து இனிமேல் வலுவாயிடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, பாஜகலேருந்து மைத்ரேயன் திரும்ப வந்து அதிமுகவில் சேர்ந்துட்டார். ஒரு இந்த பல நாட்களாக என்ன செஞ்சுருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமிக்கு தூது விட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. பாஜகவில் நான் எதிர்பார்த்து போனேன், ஒரு பதவியெல்லாம் கிடைக்கவே இல்லை, என்னைய 10ஓட 11ஆ வச்சுருக்கிறானுங்க, ஆபீஸ் அலுவலகத்துக்கு ஓடு புள்ள மாதிரி பயன்படுத்துகிறானுங்க, டீயை வாங்கிட்டு வா காப்பி வாங்கிட்டு வான்னு விரட்டுறானுங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணத்திலே இருந்தவர் டக்குன்னு என்ன செஞ்சார், எடப்பாடி பழனிசாமி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னா என்னை இங்கே திரும்பவும் அதிமுகவிலே சேர்த்துக்கங்கண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு மெயிலை போட்டோன்னே, சரி வாப்பா வீட்டில் தான் சும்மா தான் இருக்கிறேன் நானும் வா பேச்சு துணைக்காவது இருக்கட்டும்னு சொல்லிட்டு இவரும் மைத்ரேயனை வர சொல்லிட்டார். மைத்ரேயனை வச்சு வீட்டில் வச்சு அதிமுகவில் உன்னை இணைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். இனிமேல் அதிமுகவில் யாருமே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. திரும்பவும் மைத்ரேயன் அதிமுகவுக்கு வந்துட்டார். அவர் போகாத கட்சியே கிடையாது. மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு டபக்கு டபக்குன்னு தாவார். அவர் திரும்ப வந்து அதிமுகவில் வந்ததுக்கு அதிமுக தொண்டர்கள் மிகப்பெரிய உற்சாகத்தில் இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இனிமே அதிமுக யாருனாலையும் தோக்கடிக்கவே முடியாது. ஏன்னா மைத்ரேயன் வந்துட்டார்ல அப்படிங்கிற மாதிரி எண்ணத்து இருக்கு. ஐயா சேர்க்கிறவனை சேர்க்க மாட்டேங்கிறீங்க, கட்சிக்குள்ளே யாரை சேர்த்தா கட்சி வலுவடையுமோ அவங்கள சேர்க்க மாட்டேங்கிறீங்க, அதை விட்டுட்டு மைத்ரேயனையும் இந்த சேர்த்துக்கிட்டு இப்படி பண்ணுறீங்க, அக்காப்பூர் பண்ணுறீங்களே அப்படிங்கிற மாதிரி அதிமுக தொண்டர்கள் டென்ஷனாக தான் இருக்கிறாங்க. சரி, இதை விடுவோம். எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னொரு மெயினான மேட்ரு ஒன்று இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரை எதிர்த்து குரல் கொடுத்தா கண்டிப்பாக அவங்கள காலி பண்ணிடுவார். ஓபிஎஸ் அப்படி தான் வந்து கொஞ்சம் அவருக்கு எதிராக வந்து அப்படியே பேசினா உடனே கோஷ்டி சேர்க்குறாரு, அதை சேர்க்குறாருன்னு சொல்லி எல்லாத்திட்டையும் வந்து வெறுப்பை உணர்ந்து எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக ஒற்றை தலைமையை நோக்கி நகருவோம் அப்படிங்கிற மாதிரி காயை நகர்த்தி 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 ஓபிஎஸ் ஒரு குற்றவாளி மாதிரி ஆக்கி விட்டு வெளியே அனுப்பிச்சி விட்டார். இப்போ வந்து என்னென்னா, சமீபத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமியை போய் சந்தித்த ஒரு டீம் இருக்குல்ல, ஒரு கோஷ்டி போனாங்க, ஒரு 6-7 பேர் போனாங்கல்ல, அதில் வந்து எல்லாத்தையுமே கார்னர் பண்ண ஆரம்பிக்கிறார். வேலுமணியெல்லாம் பார்த்தீங்கன்னா, வேலுமணி தங்கமணியெல்லாம் இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட பெருசாக லிங்க்கில் இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஒரு இது பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவருக்கு என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நம்பினது சிவி சண்முகத்தை தான். சிவி சண்முகம் எப்பயுமே நம்மளை விட்டு போக மாட்டார், சிவி சண்முகம் சொல்கிறத நம்ம கேட்குறோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. ஆனால் சிவி சண்முகம் சொல்கிறதையும் நிறையா விஷயங்களை அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு. அவர் தன்னிச்சையாக எடுக்கிறாரு. சட்டமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா வேட்பாளரை அவராக போட்டார். அப்புறமா நாடாளுமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா வேட்பாளர் தேர்வில் அவரே வந்து மூக்க நுழைச்சிக்கிறாரு. இப்படி எல்லா விஷயங்களையுமே அவரே பண்ணிக்கிறாரு. அப்படின்னா நம்ம எதுக்கு மாவட்ட செயலாளராக இருந்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்து. சிவி சண்முகத்தை பொறுத்த வரைக்கும் விழுப்புரத்தில் அவர் தான் வந்து கட்சியோட பொதுச் செயலாளர் மாதிரி செயல்படுவார். அப்படிப்பட்டவர்கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி வச்சுக்கலாமா? அவரே போய் சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் கட்சிக்குள்ளே திரும்ப கொண்டு வாங்க, ரொம்ப மோசமாக திட்டுறானுங்க, மோச மோசமாக திட்டுறானுங்க. நானாவது தண்ணி போட்டு மைக்கு கிடைச்சாதான் முதலமைச்சரை திட்டுவேன், இவனுங்க தண்ணி போடாமையே நம்மளெல்லாம் மோசமாக திட்டுறானுங்க. தொண்டர்கள் என்ன நினைக்கிறான்னு தெரியுதா? தொண்டர்கள் என்ன நினைக்கிறானோ அதை தான் நம்ம செயல்படுத்த முடியும். அவங்க 2 பேரும் உள்ளே வரணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு அசால்ட்டாக இருக்கிற அப்படின்னு வா போன்னு ஒருமையில் வந்து செயற்குழு கூட்டத்தில் பேசும்போது பெரிய பஞ்சாயத்து ஆகி போச்சு. சரி, இங்கே வந்து பேசுகிறத விட நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவோம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு அவர் வந்துட்டு, சரி நீங்கள் தான் பொதுச் செயலாளர், நீங்கள் சொல்கிறது தான் நாங்கள் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தெனாவட்டாக பேசுகிறீங்க, ரைட்டு பேசிட்டு போங்க.
ஆனால் பொதுக்குழுவை நாங்கள் வந்து விரைவில் கூட்டி உங்களை மாற்ற எங்களால் முடியும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னா எடப்பாடி பழனிசாமி சுருக்குன்றுச்சு. என்னடா இது, பொதுக்குழுவை கூட்டி இவனுங்க எல்லாமே சேர்ந்து நம்மளை வந்து மாற்றிடுவானுங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்து இப்போ வந்து அடித்தட்டத்தில் இருந்தும் சரி, தன்னை எதிர்க்கக்கூடிய நபர்களையும் சரி, கட்சியிலேருந்து ஓரம் கட்டி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது, எவ்வளோ என்னை ஏற்று பேசுறியா நீ அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துக்கு வந்துட்டார். ஆனால் அந்த கோபத்தை உடனே நேரடியாக காட்ட மாட்டார். முதுகில் குத்துற வேலை தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப கைவந்த கலை. அந்த வேலையை தான் இப்போ எடுத்துருக்கிறார். என்ன செஞ்சிருக்கிறாரு, சிவி சண்முகமும் சும்மா இல்லை. சிவி சண்முகம் ஒரு 5 பேர்த்தோட போயிட்டு டெல்லியில் போய் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை போய் சந்திச்சு, இது மாதிரிங்க கட்சியில் வந்து அதிமுக அப்படின்னா இனிமேல் நாங்கள் தான், நாங்கள் என்ன முடிவு எடுக்கிறோமோ அதுதான் இனிமேல் நடக்கும். எடப்பாடி பழனிசாமியெல்லாம் சும்மா, அவர்லாம் வெத்து வேட்டு, நாங்கள் சொல்கிறத அவர் கேட்கணும், அப்படி கேட்கல அப்படின்னா அவரை கட்சியை விட்டு தூக்கி விட்டுருவோம் நாங்கள், எங்களுக்கு வந்து அவர் முக்கியமே கிடையாது, கட்சி நலன் தான் முக்கியம், அதிமுக தொண்டர்கள் தான் நலன் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவை சந்தித்து சிவி சண்முகம் பேசிட்டு வந்திருக்கிறார். பேசினது வந்து இந்த விஷயம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கே தெரிஞ்சு போச்சு. என்னடா இது, சிவி சண்முகம் போய் நேரடியாக அமித்ஷாவை சந்தித்து பேசிட்டு வர்றாரு, அமித்ஷாவோட என்ன பேசினாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரியல. ஆனால் வந்து அவர் சொன்ன ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, இனிமேல் எடப்பாடி பழனிசாமிக்கே கட்சியில் ஒரு முக்கியத்துவமே கிடையாது, நாங்கள் என்ன முடிவு எடுக்கிறோமோ அதுதான் நடக்கும், நானும் சரி, வேலுமணியும் சரி, சிவி இது தங்கமணியும் சரி, செங்கோட்டையன், அப்புறமா நத்தம் விஸ்வநாதன், அன்பழகன், இவங்கெல்லாம் நாங்கள்லாம் எடுக்கிற முடிவுகள் தான். இனிமேல் எடப்பாடி பழனிசாமி ஒன்றுமே கிடையாது, வேஸ்ட் டம்மி பீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு காதுக்கு வந்தோன்னே இந்த 5 பேரையுமே நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியாகணுமே, நத்தம் விஸ்வநாதன் விட்டுருவோம், அந்த ஆள் ஒரு அப்பாவி, அந்த ஆள் ஒன்றும் சொல்ல மாட்டார், சொல்லவும் முடியாது, செய்யவும் முடியாது, அவர் பாவம் அவர் பாட்டுக்கு இருந்துட்டு போகிறாரு. அவரை விட்டுட்டு நம்ம இந்த 5 பேர் மேலேயுமே வந்து ஒரு இது பண்ணுவோம், ஆப்படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். சரி, என்ன ஆப்படிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரத்தில் வந்து கண்டிப்பாக சிவி சண்முகத்தோட வளர்ச்சியை தடுக்கிற வகையில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தார். 2000 இதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து குமரகுரு இப்போ சமீபத்தில் போட்டிருந்தார் நாடாளுமன்ற தேர்தலுக்காக. அப்புறமா பார்த்திங்கன்னா அவர் மேலே ஒரு அக்யூஸ்ட் வந்துச்சு. அவருக்கு வந்து ஒருத்தட்ட வந்து 1,60,00,000 ரூபா பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். அவர் பாதிக்கப்பட்டவர் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் குற்றம் சொன்னார். அந்த குற்றத்தெல்லாம் பற்றி அவர் கவலைப்படாமல் குற்றம் சொன்னோடனே கட்சியை விட்டு நிப்பாட்டி விட்டார். சரி, இது இங்கிட்டு ஒரு சைடு நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த சைடு பார்த்திங்கன்னா குமரகுருவை வச்சு விழுப்புரத்தில் வந்து சிவி சண்முகத்துக்கு ஒரு அட்டாக் பண்ணலாம், செக் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்தார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எம்எல்ஏ கேண்டிடேட்டாக பாக்யராஜ்னு ஒருத்தரை நிப்பாட்டியிருந்தார். அப்போ பாக்யராஜ் யாருன்னே தெரியலையே என்ன அப்படிங்கிற மாதிரி சிவி சண்முகம்லாம் கேட்டிருந்தார். ஏன்னா தேர்தல் பிரச்சாரத்துக்கு போக சொல்கிற, யார் என்னன்னே தெரியல, அவங்களுக்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணுங்கிற, கட்சியில் அவங்க இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல, தொண்டர்கள் எல்லாம் எவ்வளோ பேர் திரும்ப அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிகிட்ட நேரடியாக அட்டாக் பண்ணி பேசினார் அந்த சமயத்தில். இப்போது யாரெல்லாம் வந்து சிவி சண்முகம் குற்றம் சொன்னார் விழுப்புரம் மாவட்டத்தில், இவங்கெல்லாம் கட்சியில் இருக்காங்களா, நீ பாட்டுக்கு வேறு ஒருத்தவங்களை கொண்டு அந்த கட்சிக்குள்ளே நிப்பாட்டிக்கிட்டு கிடக்கிற, என்ன பிரச்சனை உனக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசினார். அதனால் இப்போ என்ன சொல்கிறாரு, அவங்கள எல்லாத்தையுமே சிவி சண்முகத்துக்கு எதிராக தூண்டி விட்டு உங்களுக்கு எதிராக வந்து சிவி சண்முகம் இப்படியெல்லாம் செயல்றான், இனிமேல் சிவி சண்முகத்தை கட்சிக்குள்ளே வச்சுருந்தா நம்ம வேலைக்கு ஆகாது, நீங்கள் என்ன செய்கிறீங்க, சிவி சண்முகத்துக்கு எதிராக ஒரு கோஷ்டியை உருவாக்குங்க விழுப்புரத்தில் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ அடிக்கிற போஸ்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிவி சண்முகத்தை தவிர்த்து இவங்க குமரகுரு, பாக்கியராஜ் இவங்களெல்லாம் வச்சு ஒரு பெரிய பெரிய பேனர்லாம் போட்டு பக்கத்து மாவட்டத்தில் இருக்கிறவங்களெல்லாம் ஒரு கோஷ்டியை சேர்த்து பெருசாக சிவி சண்முகத்துக்கு எதிராக ஒரு கோஷ்டியவே உருவாக்குறாரு. இது வந்து சிவி சண்முகத்துக்கு இப்போ தான் கொஞ்சம் லேட்டாக புரிஞ்சிருக்குது. என்னடா இது, நம்ம போஸ்டர் இல்லாமல் நம் பேனரில் வந்து நம்ம படம் இல்லாமல் போஸ்டே அடிக்க மாட்டானுங்களே இந்த ஏரியாவில், இப்போ இப்படி அடிக்கிறானுங்களே என்னடா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அப்படியே உள்ளே விசாரிக்க ஆரம்பித்த போது தான் எடப்பாடி பழனிசாமி மறைமுகமாக சில வேலைகளை நமக்கு எதிராக பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறதுக்கு உணர ஆரம்பிச்சிட்டாரு. அட பாவிங்களா, எப்படி தான் ஓபிஎஸ்க்கு எதிராக பண்ணி ஓபிஎஸ் பாவம்யா அந்த மனுஷன் அப்பாவி மனுஷனை கொண்டு போய் வெளியே தள்ளி விட்டீங்களா, நீங்கள் இவ்வளோ பண்ணுவீங்கன்னா நான் எவ்வளோ பண்ணுவேங்கிறது நானும் காட்டுறேன். எனக்கு ஏற்கனவே பாஜக வந்து கூட்டணி அமைச்சா உனக்கு மந்திரி பதவி, மத்தியில் மந்திரி பதவி உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. நான் அதுவே வேணாம், கட்சி தான் முக்கியம்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு இருக்கிறேன். நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா இருக்குது தேர்தல் 2026 வரும்ல, அந்த தேர்தலுக்கு முன்னாடி இப்போ டிசம்பர் மாதம் அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படின்னு சொல்லி வைத்தியலிங்கம் பேசிட்டு இருக்காருல்ல, அதுக்கு முன்னாடி என்ன ஆட்டையை போட்டு களைச்சி விட்றையா, உங்களுக்கு இரு எடப்பாடி பழனிசாமி, நீ எனக்கு எதிராக வந்து இந்த மாதிரி காயெல்லாம் ஊத்துறியா, அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு, நான் வந்து பழம் தின்னி கொட்டை போட்டவன், உன்னைய மாதிரி பல பேரை பார்த்தவன், பார்த்துக்கிட்டே இரு, என்ன நடக்குதுங்கிறத மட்டும் பாரு, எப்படி சம்பவம் செய்கிறேன்னு மட்டும் பாரு அப்படிங்கிற மாதிரி அவர் பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. டென்ஷன் ஆகிட்டார். ஏற்கனவே அவர் கொஞ்சம் ப்ரெஷரான ஆள், இதில் வேறு தண்ணியை வேறு போட்டார்னா கண்ணா புண்ணான்னு எடப்பாடி பழனிசாமி ஆதரவு மத்தியில் பயங்கரமாக கேவலமாக பேசியிருக்கிறாரு. இந்த மனுஷன் இப்படி தான், நான் அவர் நல்லவன் நினச்சி இந்த ஆளை ஒற்றை தலைமையை கொண்டு வந்து நம்ம பேச்சை கேட்பார், நம்ம கட்சி நல்லதுக்காக பண்ணுவாருன்னு பார்த்தா இவர் நல்லதுக்கும் இவர் குடும்ப நல்லதுக்குமா தான் மட்டுமே பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபத்துக்கு அவங்களாம் வந்துட்டாங்க. இப்போ சிவி சண்முகத்துக்கு எதிராக வந்து எடப்பாடி பழனிசாமி விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு கோஷ்டியை உருவாக்குறாரு அப்படின்னா எப்படி இருக்கும் சிவி சண்முகத்துக்கு? இதே தான் வேலுமணிக்கும் தங்கமணிக்கும் எல்லாத்துக்குமே நடக்குது. அதனால தான் என்ன செய்கிறாங்க, பொறுத்தது போதும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ பாஜகவோட அவங்க பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, சிவி சண்முகம் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயம் தெரியுது. இது எப்படி எடப்பாடி பழனிசாமி தெரியும்னு நினைக்கிறீங்களா? அதான் மைத்ரேயன் வந்து சேர்ந்துட்டார்ல, அப்புறம் மொதல் வந்தோன்னே அவர் விசுவாசமாக ஒரு விஷயத்த சொல்லுவார்ல, அண்ணே சிவி சண்முகம் வந்து பார்த்தாருனே, இவரை பார்த்தாருனே, அமித்ஷாவை பார்த்தாரு, பேசினார், நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு, அமித்ஷா கூட என்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணாருனே அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்தோன்னே போட்டு விட்டார். பார்க்கலாம் என்ன நடக்கும். இனிமே ஒரு பூகம்பம் எதிர்பார்த்து காத்திருங்கள், நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.